விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி காலபுருஷ சக்கரத்தின் அஞ்சாம் இடம், பஞ்சமஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், மந்திரஸ்தானம். மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தை அடங்கிய ராசி மண்டலம். ராசிநாதன் சூரியன் ரிஷபத்தில் இருக்கிறாரு, சுபத்துவமாக இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. இந்த வைகாசி மாதம் முழுக்க அங்கே தான் இருக்கிறாரு. அதுக்கடுத்து பன்னெண்டாம் மாதத்து உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுவார். பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுவார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பத்து பதினொன்றாம் இடத்துல ராசிநாதன் வர்றது மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. ஓகே, இப்போ வந்து இந்த வீடியோ பதிவுலேருந்து சிம்ம ராசிக்கு அட் பர்சன்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி தேதி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒரு பதினஞ்சு நாளைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு கட் ஆஃப் கொடுத்து பார்ப்போம். இந்த வீடியோ பதிவில் வந்து சிம்ம ராசியோடைய மகிமைகள், குணநலன்கள், ராசிநாதனுடைய அமைப்புகள், ராசி அமைப்புகள், கிரக பயிற்சிகள், கிரக பலன்கள் இதை சொல்ல போகிறேன் நான். சந்திரன் உங்கள் ராசிக்கு வந்து பன்னெண்டு கூடியவன் விரையாதிபதி இருந்தாலும் வளர்பிறை சந்திரன் இருக்கிறாரு. சிம்ம ராசிக்கு சந்திரன் நல்லதான் செய்வார். இன்றைக்கி வந்து புனர்பூச நட்சத்திரம் கடகராசியில் இருக்கிறாரு. அடுத்தடுத்து வளர்பிறை சந்திரன் வராரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த வருடம் சாரி இந்த மாதம் ஆனி பௌர்ணமி வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல நடக்குது, பஞ்சமஸ்தானத்தில் தனுசுல நடக்குது. சரி, உங்கள் ராசிநாதன் நல்ல நிலைமையில தான் வராரு. இப்போதைக்கு கிரக பிரிச்சு எடுத்துட்டோம்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது குரு பார்வையில் இருக்கிறாரு. ராசிக்கு எட்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல இவர் இருக்கிறாரு. யார்? சனி பகவான் இருக்கிறார் கும்பத்தில். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய், எட்டாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல Sukkiran, Puthan, Suriyan. இந்த அமைப்பில் உங்கள் ராசியை சுற்றி கிரக நிலைகள் இருக்குது. ஓகே நேயர்களே, சிம்ம ராசி சிம்ம ராசி வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு தலைமை பொறுப்பு எடுக்கிற ராசி. சிம்ம ராசியில் பிறந்துட்டாலே ஒரு ஆளுமை அதிகாரம் இருக்கும். பத்து பேரை வச்சு வேலை வாங்குறது, உத்தியோகம் பண்ணுறது, தொழில் பண்ணுறது, இதுக்கெல்லாம் தகுந்த இடம் சிம்ம ராசி. சிம்மம் வந்து எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் வளர்க்கணும். அரசு உத்தியோகம் போகணும்னா சிம்மம் வளர்க்கணும். அதுக்காக சிம்ம ராசியில் பிறந்த எல்லாருமே அரசு வேலைக்கு போகிறாங்களான்னு சொல்ல முடியாது. ஆனால் அரசு வேலைக்கு போகிற மெஜாரிட்டியாக இருக்கிறவங்கள பார்த்தோம்னா சிம்ம ராசியில் நிறையா இருப்பாங்க. மேக்ஸிமம் அரசு வேலைக்கு போனவங்களோட ஜாதகத்தை பார்த்தோம்னா சிம்மம் சுபத்துவமாக இருக்கும். சிம்ம ராசி சிம்மம் வந்து சுக்கிர குரு வளர்பிறை சந்திரன் தனித்து புதனோட தொடர்பில் இருக்கும். சூரியனும் வந்து ராசி அல்லது லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல இருப்பார். செவ்வாயும் வலுப்பெற்று இருப்பார். ஸோ சிம்மத்துக்கு வந்து செவ்வாயும் சூரியனும் ஒரு ஒரு வலுவை கொடுக்குற கிரகங்கள். சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு செவ்வாயும் சூரியனும் கெட்டு போகாமல் இருந்துச்சுன்னா வாழ்நாளில் பெரிய லெவலுக்கு ரீச் ஆயிடுவாங்க. சரியா? இது வந்து பேசிக்கான அமைப்பு. சிம்ம ராசிக்கு உள்ள ஒரு பெரிய மகத்துவம். சிம்ம ராசிக்கு வந்து வாரி கொடுக்கறதுல வந்து சூரியனும் அடுத்து ராஜயோகாதிபதி செவ்வாயும் தான் நல்லா கொடுப்பாங்க. குரு வந்து மத்தியம பலனை கொடுப்பாரு.
செவ்வாய் வந்து அளப்பரிய யோகத்தை கொடுப்பாரு சிம்ம ராசிக்கு. அதனால் சிம்ம ராசியில் பிறந்தவங்க ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டு போகாமல் இருக்கணும். செவ்வாய் கெட்டு போகாமல் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோல் இன்றைக்கி பிறந்த லக்கணம் பிறந்த லக்கணம் நல்ல லக்கணமாக இருக்கணும். சிம்ம ராசிக்கு ரிலேட்டடான லக்கணமாக இருக்கணும். விருச்சிகம், மேசம், கடகம், தனுசு, மீனம் இப்படி ரிலேட்டடாக இருக்கணும். இல்லைன்னா மிதுனம், கன்னி கூட இருக்கலாம். மிதுனம் கன்னி வந்து மத்தியம பலனை கொடுக்கும். மேசம், விருச்சிகம் நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த லக்கணங்கள் சிம்ம ராசிக்கு மேச லக்கணம், விருச்சிக லக்கணம் நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்து தனுசு, மீனம் நல்ல நல்ல பலன்களை கொடுக்கும். கடகம் மத்தியம பலனை கொடுக்கும். கன்னி மீனம் வந்து ஒரு சுமாரான பலனை கொடுக்கும். எக்காரம் முன்னிட்டு சிம்ம ராசியில் பிறந்தவங்க மகர கும்ப லக்கணத்தில் பிறந்தாங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் முன்னேறுவாங்க. ஓரளவு அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ஸ்டெபிலைஸ் கிடைக்கும், ஒரு லெவலுக்கு போவாங்க. இருந்தாலும் சரி நிறைய பிரச்சனைகள் அனுபவி அனுபவிப்பாங்க. இந்த கடக லக்கணம் மகர லக்கணத்தில் பிறந்தவங்க சிம்ம ராசியில் பிறந்தவங்க நிறைய ஸ்ட்ரகிள் அனுபவிப்பாங்க. அது வந்து தவிர்க்க முடியாது. ஓகே நேயர்களே, இப்படிப்பட்ட சில அமைப்புகளும் சிம்ம ராசிக்கு இருக்குது. லக்கண ரீதியாக லக்கண ரீதியாக சிம்ம ராசிக்கு வந்து மகர லக்கணமும் கும்ப லக்கணமும் மாறுபடும், பலன்களை வந்து குறைச்சி கொடுக்கும். ஓகே ரைட், இப்போ சிம்ம ராசியில் பிறந்தவங்க எப்படி சார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த பலன்களுக்கு போகிறேன். பொறுமையாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனநாஜா செக் பண்ணுறோம், நம்மளை அணுகலாம். ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். ஏற்கனவே சிம்ம ராசி கண்டகச்சனியில் இருக்கிறீங்க, அடுத்து அஷ்டமச்சனி வருது. சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. பிரச்சனைக்கு சொல்யூஷன் இருக்குது, தீர்வு இருக்குது, பரிகார வழிபாடு இருக்குது. உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்தோம்னா சொல்லலாம். ஓகே, இப்போதைக்கு வந்து சிம்ம ராசியில் பிறந்தவங்க எப்படி சார் இருப்பாங்க அப்படின்னா பேச்சில் பேச்சிலும் சரி நடவடிக்கையிலும் சரி ஒரு வீரமும் கம்பீரமும் இருக்கும். நல்லா இருப்பீங்க, ஷார்ப்பாக இருப்பீங்க, கட்டன் ரேட்டாக பேசுவீங்க, ஆள் அழகாகவும் இருப்பீங்க, அறிவுபூர்வமாகவும் இருப்பீங்க. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கோபம் இருக்கும், கொஞ்சம் முன்கோபம் அதிகமாகவே இருக்கும். ஒரு விஷயத்தை எடுத்துட்டிங்கன்னா அதை நடத்தி காட்ட வேண்டும், அதை முடிக்கணும்னு சொல்கிற வரைக்கும் ஓய மாட்டீங்க. சரியாக முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டீங்க. சிந்தனை செயல் சிறப்பாக இருக்கும், சொல்லும் செயலும் ஒரே மாதிரி யூனிஃபார்மாக இருக்கும். அதில் எந்த ஒரு கான்ட்ரவர்சனும் இருக்காது. அதே மாதிரி யாருக்கு இவங்க யார் எதுவும் உங்களுக்கு குறை சொன்னாலும் சரி அவங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டீங்க. எதாக இருந்தாலும் பா இப்போ ஃபேஸ் டு ஃபேஸ் டு பேசிடுவீங்க, ஸ்ட்ரைட்டாக அட்டாக் பண்ணுவீங்க. மறைமுக தாக்குதல் உங்களுக்கு பிடிக்காது. எதிரியாக இருந்தாலும் மன்னிச்சிடுவீங்க, ஆனால் துரோகிகளை மன்னிக்கவே மாட்டீங்க. உணவு பழக்க வழக்கத்தை பொறுத்தளவுக்கு சூடாக சாப்பிடணும்னு நினைப்பீங்க, அதே நேரத்தில் சுவையாக சாப்பிடணும்னு நினைப்பீங்க, உணவுகள் அதிகமாக சாப்பிடணும்னு நினைப்பீங்க. ஸோ சாப்பாடு விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய போஜராஜனாக இருப்பீங்க, போஜனராஜனாக இருப்பீங்க. அது எப்படின்னா சாப்பாடு விஷயத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதே மாதிரி முகம் அழகாக வட்டமாக இருக்கும், கல கண்களும் அழகான கண்களாக இருக்கும், ஒரு தகுந்த உடலுக்கேற்ற உயரம் இருக்கும், ஸ்ட்ரக்சர் வந்து உடலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், வாட்ட சாட்டமாக இருப்பீங்க. சிம்ம ராசிக்காரர்கள் பணம் சம்பாதிப்பில் ரொம்ப கெட்டிக்காரனாக இருப்பீங்க. படித்த படிப்புக்கு வேலை கிடைக்குதோ இல்லையோ பணம் சம்பாதிக்கணும், அதில் வந்து ரொம்ப காரியமாக இருப்பீங்க. எந்த வேலைனாச்சும் இருந்தாலும் சரி அதில் சைன் பண்ணுன்னு நினைப்பீங்க. பெரும்பாலும் அன்பாகவும் பெரும் மரியாதையும் இருப்பீங்க. மற்றவங்களுக்கு வந்து மரியாதை கொடுப்பீங்க, அன்பால் மற்றவங்களை ஆளுன்னு நினைப்பீங்க. அது வந்து உங்களுக்கு வந்து கைவந்த கலை. ஈகை, இரக்கம், கருணை இருக்கும். ஏன்னா சூரியனோட ராசி அல்லவா, அந்த கருணை கொடை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். கடன் வாங்குவது உங்களுக்கு பிடிக்காத விஷயமா ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி மற்றவங்ககிட்ட வேலையை வந்து கொஞ்சம் அன்பாக பேசி தான் வாங்குவீங்க, யாரையும் அதிகாரம் பண்ண மாட்டீங்க. இருந்த போதிலும் சிம்மம் வந்து ஒரு அதிகார ஆளுமை உள்ளது இருக்கிறதுனால அதாவது அன்பை ஆதர் அதிகாரத்தை அன்பாக கட்டுவீங்க. சரியா? அன்பு தொல்லைன்னு சொல்கிற மாதிரி அதிகாரத்தை அன்பாக கட்டி காரியத்தை சாதிச்சுக்கிறவங்க. உங்களுடைய செயல்பாடுகள் வந்து நிகழ்காலத்தை காட்டிலும் எதிர்காலத்தில் தான் இருக்கும். இன்றைக்கி பற்றி நினைக்க மாட்டீங்க. நாளை நாளை மறுநாள் அடுத்த வாரம் எப்படி போகும் அதை பற்றி ஒரு மாஸ்டர் ப்ரொஜெக்ஷன்லாம் இருப்பீங்க. விடாமுயற்சி கைவந்த கலை. வீணாக யார்கிட்டையும் சண்டைக்கு போக மாட்டீங்க. சந்தேகப்படும் குணம் இருக்கும் உங்களுக்கு. சரியா? சிம்மராசினியர்கள் கொஞ்சம் சந்தேக மனப்பான்மையோடு தான் இருப்பீங்க. அம்மா மேலே ரொம்ப அதிகமாக பாசம் வச்சுருப்பீங்க. தாய் மேலே ரொம்ப ஒரு ஈவு இறக்கம் இருக்கும். சினிமா படம் நல்லா பார்ப்பீங்க. கலை சம்மந்தப்பட்ட நாட்டம் அதிகமாக இருக்கும். சிம்மராசினியர்கள் வாழ்க்கையில் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சிலர் வந்து காதல் திருமணத்தை வந்து லைக் பண்ணுவாங்க. காதலிச்சு திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு லைக் பண்ணுவாங்க. இவர்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். ஆரம்ப கட்டத்தில் திருமண வாழ்க்கையில் சில ஸ்ட்ரகிள் ஆகி தான் போகும். அப்புறம் போக போக வாழ்க்கை வந்து சரியாக போயிடும். இருந்தாலும் திருமணத்துக்கு பின்னாடி திருமணம், குழந்தைகள் இந்த விஷயத்தில் சில சிரமங்களை எதிர்பார்ப்பாங்க. சிம்மராசி நேயர்களுக்கு வந்து திருமணமும் மற்றும் குழந்தை பேர் விஷயத்தில் சில சிரமங்களை சந்திப்பாங்க. இயல்பாக இருக்க முடியாது. நட்பு ராசிகள் நான் ஏற்கனவே சொன்னேன். மீனம், மேசம், கடகம், மிதுனம், விருச்சிகம், தனுசு, கன்னி போன்ற ராசிகள் உங்களுக்கு நட்பு ராசியாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்ட நிறம் வந்து சிவப்பு நிறம் தான், இல்லைன்னா கோல்டன் கலர், தங்க நிறம் அல்லது சிவப்பு நிறம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்களாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்ட எண் ஒன்று நாலு இந்த நம்பர்கள் வந்து உங்களுக்கு ராசி நம்பரில் சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்பயுமே பொதுவாக இருக்கும். ஒன்றாம் நம்பரும் நாலாம் நம்பரும் இதை நீங்கள் ஜென்ரலாக வச்சுக்கலாம். அதிர்ஷ்ட கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அதிர்ஷ்ட கல் மாணிக்க கல். ஓகே நேயர்களே, சிம்ம ராசிக்கு வந்து ஒரு ஷார்ட்டாக ஒரு கொட்டேஷன் கொடுத்துருக்குறேன். அதாவது லைஃப் ஹாரோஸ்கோப்புன்னு சொல்லுவாங்க, உங்களுடைய குணநலங்கள் அப்படின்னு இதை சொல்லலாம். இதன்படி சிம்ம ராசிக்கு இருக்கும். அதுபோக லக்கண ரீதியாக கொஞ்சம் மாறுபடும். அது சிம்ம ராசியில் நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா அந்த ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். சிம்ம ராசியில் மேச லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா சகோதர பாசத்தில் இருப்பீங்க, கொஞ்சம் ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, கவர்மெண்ட்டில் பெரிய உத்தியோகத்துக்கு போகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அறுவை சிகிச்சை டாக்டராக கூட போகலாம். நல்ல ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்க கலை தொடர்பில் இருப்பீங்க. சினிமா படம், டிவி சீரியல், கலை, இயல், இசை, நாடகம் இதில் ஒரு நல்ல ஒரு ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க. கிரியேட்டிவ் மைண்டில் இருக்கிறதுனால டைரக்டராக கூட ஆகலாம். சில பேர் டைரக்டர் ஆகிறதுக்கு ஒரு ஆளுமையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து கொஞ்சம் ஆராய்ச்சி மனப்பான்மையில் இருப்பாங்க. அறிவு கூடம், படிப்பு, டீச்சர்ஸ் வேலை, ப்ரொஃபஸர், லெக்சரர் இப்படி போவாங்க. எஜுகேஷன் இதில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடகத்தில் பிறந்தவங்க வந்து கொஞ்சம் கலை உணர்வு முக்கியமாக இருப்பாங்க. இவங்க வந்து இந்த மேக்கப் மேன், அடுத்து கலை சம்மந்தப்பட்டது, அப்புறம் வந்து கருணை உள்ளம், ட்ரஸ்ட்டு, கல்வி அறக்கட்டளை, இப்படி தர்ம ஸ்தாபனங்கள் இது மாதிரி இடத்துல வந்து தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு அதில் ஒரு முன்னிலை இருப்பாங்க. வெகுஜன தொடர்பில் மே மேக்ஸிமம் இருப்பாங்க. மக்கள் தொடர்பில் மக்களுக்காக சேவை பண்ணுறது, அது மாதிரி அமைப்பில் தனியார் துறையில் இருப்பாங்க, அரசு துறையில் இருப்பாங்க. சிம்ம சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு அரசு சம்மந்தப்பட்டதில் முக்கியமாக இருப்பாங்க. அதுபோக ரசாயனம், மர வேலை, விவசாயம் இதுலேயும் வந்து நல்லா ஒரு சைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குது. கன்னியா லக்கணம் இவங்களும் வந்து ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையாக தான் இருப்பாங்க. ஆராய்ச்சி கூடம், சயின்ஸு, வானசாஸ்திரம், அறிவியல் இதில் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு ரீச் ஆவாங்க. துலாம் லக்கணத்தில் இருப்பாங்க, சிறந்த வியாபாரிகளாக இருப்பாங்க. சரியாக வியாபாரத்தில் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆவாங்க. வியாபாரத்தில் வந்து வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி இது மாதிரி பிஸ்னஸில் ஒரு பெரிய ஒரு புகழ்பெற்ற மனிதராக இருப்பாங்க. விருச்சிக லக்கணம் கடல் கடந்து போய் வேலை வைப்பாங்க, நல்ல ஒரு தலைமை பொறுப்பில் இருப்பாங்க. இவங்களும் வந்து கொஞ்சம் ஆளுமை அதிகாரம் உள்ள பணிகளை செய்கிறதுக்கு தகுதி வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அடுத்து தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து பொதுவாக மீனராசியில் சாரி சிம்ம ராசியில் தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து கோயில் அறநிலைத்துறை கோயில் சம்மந்தப்பட்ட வேலையில் இருப்பாங்க. தர்மகர்த்தா கோயில் சம்மந்தப்பட்ட வேலைகளை தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு நல்ல ஒரு வேலை பார்ப்பாங்க. சிறந்த நகை ஜுவல்லர்ஸ் வச்சுருப்பாங்க ஜுவல்லர்ஸ் வச்சுருப்பாங்க நகைக்கடை வச்சுருப்பாங்க. பணம் வட்டி கொடுத்து வாங்குவாங்க. அது மாதிரி இந்த பேங்கிங்கெல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, தனியார் நிறுவனத்தில் அது மாதிரி வேலைலாம் பார்ப்பாங்க. மகர லக்கணம், மகர லக்கணத்துக்கு சிம்ம ராசிக்கு ஆகாது. சஷ்டாச அமைப்பு இது. முதல்ல இப்படி பிறந்தவங்க கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருப்பாங்க. இருந்த போதிலும் தொழில் நல்லா பண்ணுவாங்க. சரியா, தொழிலில் வந்து இவங்களை பீட் பண்ணவே முடியாது. தொழிலில் வந்து பெரிய லெவலில் தொழில் அதிபராக தொழில் மேக்னெட்டாக இருப்பாங்க. இருந்தாலும் சில நேரங்களில் முன்னுக்கு பின் வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டு சில போராட்டத்தோடு சந்திப்பாங்க. கும்ப லக்கணம் நல்லபடியாக திருமணம் நடக்கும், திருமண அமைப்பு நல்லபடியாக கை கொடுக்கும். இவங்களும் தொழில் நல்லா பண்ணுவாங்க. ஆன்மீக வழியில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஆன்மீக தலைவராக, மத போதகராக, மத தலைவராக இருந்து ஆளுமை அதிகாரம் ஆட்சி பண்ணுவாங்க. மீன லக்கணத்தில் பிறந்தவர்கள் வந்து இவங்களும் கடல் கடந்து வேலைக்கு போவாங்க. கடல் கடந்து வேலைக்கு போகிறதுல இவங்க கெட்டிக்காரங்க. வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு தொடர்பு இருக்கும். அங்கேயும் வந்து ஒரு தொழில் பண்ணியும் இவங்க மொதல் வேலைக்கு போயிட்டு மொதல் அங்கே வேலை பார்த்துட்டு அங்கேயே தொழில் ஆரம்பிச்சிருவாங்க. வெளிநாட்டிலே தொழில் ஆரம்பித்து நல்லா தொழிலை சைன் பண்ணுவாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே, இப்போ வந்து சிம்ம ராசிக்கு வந்து அட் பர்சன்ட் எப்படி சார் இருக்குது பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்ம ராசிக்கு வந்து ஆனி மாதம் நல்லா இருக்குங்க. இந்த வைகாசி முடிய போகுது. வைகாசிக்கு இன்னும் ஒரு அஞ்சாறு நாள் தான் இருக்குது. வைகாசி முப்பத்தி ரெண்டு, இந்த வைகாசி மாதத்துக்கு வந்து அதிகமான நாட்கள். ஸோ பதினாறாம் தேதி தான் புது இது பிறக்குது, ஆனி மாதம் பிறக்குது. பதினாறு ஆறு தான் ஆனி மாதம் பிறக்குது. ஆனி மாதம் நல்லா இருக்குது. ஏன்னா ராசிக்கு பதினொன்றாம் இடம் வளர்க்குது. சுக்கிர புத சூரிய அமைப்பு இருக்குது. சுக்கராதித்ய யோகமும் புதாதித்ய யோகமும் பதினொன்றாம் இடத்துல நடக்குது. அதுபோக குரு வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல ஏழு நிலைக்கு வந்துட்டார். பத்தாம் இடத்துலேருந்து அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்குறது கூடுதல் சிறப்பு தான். குடும்பத்தில் தனம், பணம், வாக்கு இதெல்லாமே நல்லாயிருக்கும். உங்கள் பேச்சில் ஒரு இனிமை இருக்கும். குடும்பத்தில் வந்து புரிதல் நல்லபடியாக இருக்கும். பேசி பழக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, பட்டிமன்ற நடுவர்கள், எங்களை போன்ற ஜோதிடர்கள், டப்பிங் பொருள் கொடுக்குறவங்க, பின்னணி பாடகர்கள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். பேச்சை முதல் மூலதனமாக கொண்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்த நாலாம் இடத்தை பார்க்கறதுனால தாயாரோட அன்பு இருக்கும். தாயாதிகள் விஷயத்தில் நல்லபடியாக இருக்கும். குறிப்பாக விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லா காலகட்டமாக இருக்கிறது. விவசாயம், தோட்டக்கலை பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ட்ராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க, இன்ஜினியரிங் ஒர்க், ஒர்க் ஷாப் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு. உத்தியோகத்துக்கு போகிற சிம்மராசினியர்களுக்கு அருமையாக இருக்கும். தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி. இருந்த போதிலும் வயதானவர்கள் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆறு கூடியவன் வரை ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவில் சில பிரச்சனைகள் இருக்கும். வயதானவர்களுக்கு மனைவிக்கோ கணவனுக்கோ முடியாமல் போயிடும். ஏன்னா ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம் அல்லவா? ஸோ ஆறு கூடியவன் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. ஆறாம் இடத்துக்கு வர குரு பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த உறவு முறையில் உள்ளவங்களுடைய தேக ஆரோக்கியத்தை கவனமாக வச்சுக்கணும். ரைட்டு. இப்போ எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வருகின்ற காலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்ம ராசிக்கு இந்த ப்ரிடிக்ஷனை வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு வச்சுக்கோங்க. அதுக்கு பின்னாடி நான் ஆனி மாதத்துக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ அட் பர்சன்ட் பார்த்தோம்னா தன்னம்பிக்கை அதிகம் இருக்கும். நல்ல விதமான காலகட்டமாக இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை தன்னம்பிக்கையாக இருப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் வேலை பார்க்குற இடத்துல செல்வாக்கு நல்லபடியாக இருக்கும், செல்வாக்கு உயரும். உடன் இருப்பவர்கள், அதாவது உங்கள் கூட இருக்கிறவங்ககிட்ட தனிப்பட்ட விஷயத்தில் கலந்துக்க வேண்டாம். அது நீங்கள் காலேஜில் படித்தாலும் சரி, உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, தொழில் வியாபாரம் பண்ணாலும் சரி, மாணவராக இருந்தாலும் சரி, தொழில் தொழில் தொழிலாளராக இருந்தாலும் சரி, உத்தியோகஸ்தராக இருந்தாலும் சரி, உடன் இருப்பவர்கிட்ட தனிப்பட்ட விஷயத்தில் கலந்துக்க வேண்டாம். மற்றவங்க விஷயத்தில் நீங்கள் கணக்க கலந்துக்க வேண்டாம். அவங்கள விட்டுருங்க. நீங்கள் நீங்களாக இருங்க, அவங்க அவங்களா இருக்கட்டும். அது மாதிரி உங்களுக்கு வந்து உத்தியோகத்தில் சில எதிர்பாராத இடமாற்றம் வரும். அதை நீங்கள் தவிர்க்க முடியாது, அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுபோக வந்து முக்கியமான சில கோப்புகளில் கையெழுத்து போடும்போது படித்து பார்த்து கையெழுத்து போடுங்க. அரசு அதிகாரியாக இருக்கிறவங்க, பொறுப்பில் இருக்கிறவங்க, ரெஸ்பான்சிபிள் பர்சனாக இருக்கிறவங்க கொஞ்சம் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுமாதிரி அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை நீங்கள் வந்து அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதுபோல் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும். அதனால் யார்கிட்டையும் சண்டை கண்டா போடாதீங்க. வீண் சர்ச்சை வந்துச்சுன்னா கண்டுக்காம போயிருங்க. சுப விஷயங்களில் சில ஆடம்பர செலவுகள் வரும், சுப செலவுகள் இருக்கும். அதனால் அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வரவை வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருக்கனால சேமிக்க பழகிக்கணும். இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் சேமிக்க பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் வந்து கையில் இருக்கும். சிக்கனம் வந்து இக்கணம் தேவை, கவனமாக இருக்கணும். வீட்டுக்கு சொந்த பந்தங்கள் வந்து வந்துட்டு போவாங்க. யாருனாச்சும் ரேஷன் சர்க்கிள் இருக்கும், இல்லை ரேஷன் சர்க்கிள் யாராச்சும் பேசுவாங்க. அதனால் மனதுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதுபோக செய்யும் தொழிலை நிதானமாக செய்யுங்க. தொழிலில் எந்த வேகத்தையும் வேண்டாம், சரியா? ருட்டீனாக உள்ளதை வந்து கரெக்டாக கொண்டு போனீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டு வர்த்தகம் ஏற்றுமதி இறக்குமதியில் ஒரு நெருக்கடி இருக்கும். அதனால் நேரடியாக உங்கள் உங்களோட கவனம் தேவை. எதாக இருந்தாலும் நேரடியாக போய் பாருங்கள். பிறரை நம்பி விட்டிங்கன்னா அது சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகள் அல்லது அரசியல் அரசு சார்ந்தவர்கள், அரசாங்கம் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவான காலகட்டமாக இருக்குது. பொது இடங்களில் நிதானமாக இருங்க. எதனாச்சும் பப்ளிக் பிளேஸுக்கு போனீங்கன்னா அங்கே எதுவும் பிரச்சனைனா அதில் கலந்துக்காதீங்க. உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. பிறர் விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு ஸ்கூல் திறக்கிறாங்க, நாளை முதல் ஸ்கூல் திறக்கிறாங்க. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக படிங்க, வாழ்த்துக்கள். அதுபோக கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு சின்னத்திரை, வெள்ளித்திரை, இயல் இசை, நாடகம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் வரும், கணிசமான வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. கலை கலைத்துறையினருக்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தேக ஆரோக்கியம் சில பேருக்கு தூக்கம் இல்லாமல் போகும். அதனால் டயத்துக்கு சாப்பிட்டு டயத்துக்கு தூங்கு தூங்குங்க. வயதானவர்களுக்கு எலும்பு உபாதைகள் இருக்கும், எலும்பு வலி இருக்கும். உடம்புல வந்து கை கால் எலும்புகள் வலிக்கிறோம், முதுகு வலி வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. வாகனத்தில் சில செலவுகள் வரும். அதை எஃப்சி கொடுக்கறது, ரிப்பேர் கொடுக்கறது, இது மாதிரி சில அமைப்புகள் வர்றதுனால வண்டி வாகனத்தை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. பைக்கு, கார் இதில் சில செலவுகள் வரும். வழிபாடு வந்து அம்மனை கும்பிடுங்க, சரியா? துர்க்கை அம்மனை காளியம்மனை கும்பிட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஓகே நேயர்களே, சிம்ம ராசிக்கு வந்து இத்துடன் இந்த வீடியோ பதிவு நிறைவு பண்ணுறேன். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். அடுத்து தசாபுத்திக்கும் போடுறேன். மூணு நட்சத்திரத்துக்கும், மகம், பூரம், உத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு திசை எப்படி இருக்கும், குரு திசை, இதெல்லாம் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி போடுறேன். ஏன்னா ராகு திசை தான் வந்து மத்தியம இதில் இருக்கிறவங்க நடக்கும். அதுக்கடுத்து குரு திசை நடக்கும். கண்டிப்பாக நான் போடுறேன். எனக்கு டைம் கொஞ்சம் பத்த மாட்டேங்குது, கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்தடுத்து நல்ல ஒரு தகவல்கள் உங்களுக்கு சொல்கிறேன், ஷேர் பண்ணுறேன். தினபலன்களும் போடுறேன் சில நேரங்களில் சிம்மராசிக்கு, அதையும் பாருங்கள். வாழ்த்துக்கள். எந்த தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனன ஜாதகம் செக் பண்ணுறேங்க. கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு அணுகுங்க. டெக்ஸ்ட் மெசேஜோ வாய்ஸ் மெசேஜோ கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். இல்லாமல் இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடியோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.